வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு மத்தியானம் வந்து எங்களோட சாப்பாடு வந்து தோசை, அதுக்கு சட்னி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம் சந்திரா?
சட்னி செய்ய போகிறேன். தக்காளியும் க செத்த மிளகாயும் கடலைப்பருப்பும் வச்சு சட்னி செய்ய போகிறேன்.
சட்னி செய்ய போகிறீங்க. ஓகே, நல்லா இருக்கும் என்ன தோசைக்கு?
ஓ, கடலைப்பருப்பு பொரித்து இதெல்லாம் பொரித்து எடுக்க நல்ல வாசனையாக இருக்கும்.
ஓகே, என்னென்ன எவ்வளோ பொருள் சாமான் எடுத்துக்கிறீங்க? நாலு பெரிய தக்காளி எடுத்துக்கிறீங்க, அதோட வெள்ளைப்பூடு ஆறு பேர் வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கொஞ்சம் பழப்புளி எடுத்து வச்சுக்கிறீங்க, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா.
வெள்ளைப்பூடு. ஓ, இதோட அப்புறம் நான் சேர்ப்பேன் புளி கொஞ்சம் சேர்ப்பேன்.
காஞ்ச மிளகா எத்தனை எடுத்துனீங்க? பதினாறு மிளகா எடுத்துனீங்களாக்குமே? பதினஞ்சு பதினாறு மிளகா.
ஓ ஓ காரத்துக்கு ஏற்ற மாதிரி அது உரைப்பாக கூடும் குறையும், அதுக்கேற்ற மாதிரி எடுக்கலாம்.
ஓகே ஓகேயா, ஓகே
எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடு வரையிட்டு மிளகாயை பொரிச்சு எடுப்பேன்.
ஓகே
மிளகா பொரிஞ்சு, ஓ மிளகா பொரிஞ்சிட்டு
பொரிஞ்சிட்டா? ஓகே, இப்போ அதே எண்ணெயிலேயே கடலைப்பருப்பை பொரிக்கிறோம் என்ன?
கடலைப்பருப்பு பொரிக்கிறேன். ஓ, இது கடலைப்பருப்பு தான் அந்த டேஸ்ட்டை கொடுக்கும் பாருங்க.
இப்போ நாங்கள் வளமையாக செய்கிற தக்காளி சட்னியிலும் பார்க்க இது கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாயும் சுவையாகவும் இருக்கும்னு சொல்கிறீங்க. ஓகே சந்திரா, பொரிஞ்சிட்டாந்திரா?
இல்லை இல்லை இல்லை
மிளகா பொறி கேட்கல, கடலைப்பருப்பு பொறி கேட்கல, அடுப்பை நல்லா கூட்டி விடக்கூடாது சந்திரா, அப்படிதானே?
ம் ஆ
கொஞ்சம் மீடியத்தில் வச்சுட்டு இப்போ பொரிச்சோம்னா தான் அந்த மிளகா ஓடி கருகாமல் கொள்ளாமல் பொரிஞ்சு வரும். இப்போ சந்திரா கடலைப்பருப்பு பொரிஞ்சிட்டுது, அதை இறக்க போகிறீங்க என்ன?
கடை பொரிஞ்சிட்டு ஓ எடுக்க போகிறோம். ஓ
கருவேப்பிலையும் நைஸாக பொரி பொரிஞ்சிட்ட கருவேப்பிலை சந்திரா.
ஓ
இப்போ என்ன செய்ய போகிறீங்க சந்திரா?
தக்காளியை வதக்க போகிறேன்.
தக்காளியை வதக்க போகிறீங்க.
ஓ ஓ
கொஞ்சமாக எண்ணெய் விட்டு என்ன இந்த மிளகா பொரிச்ச எண்ணெயிலேயே வதக்கலாம் என்ன சந்திரா?
ஓ
பாருங்க உறவுகளை, தக்காளியோடு சேர்த்து நாங்கள் வெள்ளைப்பூட்டையும் சேர்த்து வதக்குவோம். தாளித்தை ஒரு பிரட்டி விடுவோம். நல்லா வதங்கி வரணும். தக்காளி பூ பூண்டெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க உறவுகளே, இப்போ வதங்கி என்று கேட்கல என்ன சேர்க்க போகிறீங்க சந்திரா?
இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்.
போடுங்க, ஜப்னா கறி போட போடுறீங்க.
ஓ
அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம்.
மஞ்சத்தூள். இதுக்கு ஒரு அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்குறேன்.
ஓகே,
இதுக்கு தேவையான அளவு உப்பு.
இந்த தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறீங்க.
ஓ
இதுக்குள்ளேயே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குறீங்க என்ன?
ஓ
பாருங்க உறவுகளே, தக்காளி வதங்கின்னு வேறது, இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ என்ன செய்ய போகிறீங்க சந்திரா?
புளி.
புளி சேர்க்க போகிறீங்க.
ஆ
கட்டுங்க புளி. ஓகே, டேஸ்ட்கே விட கொஞ்சம் சின்னதாக குறைச்சி தான் எடுத்தாங்க.
இதுக்குள்ள ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம்.
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறீங்க சந்திரா?
ம் வெல்லம்.
சேர்க்கண்டு ஓகே, சர்க்கரை தூள் சேர்க்குறீங்க, தூள் சர்க்கரை.
ஓ
பாருங்க உறவுகளே, இப்போ வந்து நாங்கள் அடுப்பை ஓப்பன் பண்ணி போட்டு பொறிச்சு வச்சுருந்த மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் இதுக்கு சேர்க்க போகிறீங்க.
ஓ சேர்க்க போகிறோம்.
ஓகேயா? அதோட கடலைப்பருப்பையும் சேர்ப்போம். சேர்த்து ஒருக்கா பிரட்டி விடுவோம் எல்லாத்தையும். பாருங்க உறவுகளே, கொஞ்சம் சூடு ஆறணும். அதுக்கு நாங்கள் எடுத்து அடுப்புலேருந்து இறக்கி வெளியில் வச்சுக்கிறோம். சூடு ஆறின பிறகு நாங்கள் இதை வந்து அரைக்கணும். இந்த சட்னியை வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ கொஞ்சம் சூடு ஆறட்டும். வேணாந்திரா?
ஓ
சூடு ஆறட்டும். ஓகே, இப்போ சூடு ஆறிட்டுது. நாங்கள் இப்போ இதை வந்து அரைக்க போகிறோம்.
தெரிக்காதல்ல,
அண்டே மேலே தெரிக்காதீங்க, அரைங்கோ அது அந்த ஓகே அதில்
நல்லா அரைப்படக்கூடாது.
பேஸ்ட்டாக வரக்கூடாது. ஒரு எண்பது தொண்ணூறு வீதம் அரைப்பட்டால் சரியா என்ன?
ஓ
ஓகேயா? பாருங்க உறவுகளே, யா பாருங்க உறவுகளே, ஈஸியான முறை.
பாருங்க, அரைப்படட்டல்ல.
நீங்களும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்க.
இருங்க, இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கா?
ஓ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ சந்தா என்ன சூடாக இருக்குது?
ஓ இதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகா,
இதுக்கு என்ன செய்ய போறீங்க? ஓகே,
ஒரு ஸ்பூன் கடல் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு கொஞ்சம்,
ஓ ஓகே
அடுத்தது கடுகு,
ஓகே,
அடுத்தது கருவேப்பிலை.
இது கொஞ்சம் மதங்கி வரட்டு வேணாந்திரா.
ம் எல்லாம் பொரிஞ்சு, அது இப்படி பொரிஞ்சிருக்கிறது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதை கொட்ட போகிறோம்.
ஓகே, கறி இரும்புறது. ஓகே, தாளிக்கிறதுக்குள்ள இப்போ நாங்கள் அரைச்ச சட்னியை சேர்க்கிறோம்.
ஓ பார்த்தீங்களா, அது கழுவுனா அவ்வளோ தண்ணி வருது.
ம்,
அதை வேஸ்ட் ஆக்கக்கூடாது, அப்படி ஊற்றணும்.
கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கணும் வேணாந்திரா.
ஓ
கொஞ்சம் திக்காக இருந்தது. அப்புறம் ஜாரையே கழுவிட்டு ஊற்றி விட்டால் கொஞ்சம் தனித்தன்மையாக இருக்கும்.
பார்த்தீங்களா? ம் இப்போ வாங்க தோசை சுட்டுட்டு சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
ம் ஓகே,
சரி, அது அப்படியே இருக்கட்டும்.
பாருங்க உறவுகளே,
தோசை மாதிரி ரெடி.
தோசைமா ரெடி. இது என்ன மாதிரி சந்திரா செய்யறது நீங்கள்?
பயரும் உளுந்தும் இட்லி அரிசியும் போட்டேன்.
ம் ம்
போட்டு ஊற வச்சுட்டு அரைச்சி போட்டு
ம் ம் இதுக்கு ம்
அரைக்கக்குள்ள வெள்ளை பூடும், ஒரு வெள்ளை பூடும், ஒரு காஞ்ச மிளகாயும் ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம் போட்டு அரைக்கிறேன்.
ம் ம்
உங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றவா
நெய் விடுங்க.
நெய்யா திக்கா வரவா இல்லாட்டிக்கு?
ஓ, மெலிசாக இருக்கணும்.
தோசை ரெடி சந்திரா, சாப்பிடலாமா சந்திரா?
ஆ ஆ சட்னி வச்சு சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட்.
எங்களே ஆமாம் சந்திரா, சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும். வேணா
ஓ
சந்திரா?
ம் அந்த செவ்வாய்க்கிழமை மத்தியானம் தோசை சட்னியும்.
ஆமாம், இந்த செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் சைவம் சைவம் தான் சந்திரா சமைப்பா. உங்களை மச்சம் ஆக்கிற இல்லை. பாருங்க உறவுகளே, இந்த தக்காளி சட்னியோட தோசை சாப்பிட போகிறேன். இந்த தோசை வந்து மத்தியானத்துக்கு இன்றைக்கி சுட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் தான் இந்த அரைச்ச நாங்கள்.
சரி, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
ஓகே, டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம் சந்திரா.
அது இப்படி எடுக்கணுமாப்பா.
எப்படி?
ம் இப்படி சாப்பிடணும் அடுத்து.
ஓகே ஓகே, சாப்பிடுங்க. பாருங்க உறவுகளே, நல்லா தான் இருக்குது.
ம்
சுட சுட தோசையும் சுட சுட சம்பளம் இப்போ அரைச்ச சட்னி நல்லா தான் இருக்குது.
ஜாமி
அந்த தோசை கருவேப்பிலை பாருங்க அடுப்பில் இருக்குது.
அவ்வளோ பண்ணிட்டேன்.
அப்படிங்களா? உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்க. மறக்காமல் எங்களோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவியாக இருக்கும். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் ஆயிரமே எட்டலை.
வரும் வரும் உறவுகள் உங்கள் மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சொல்லி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அது ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம் உறவுகளே.